THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. தமிழ் சினிமாவில் சில காம்பினேஷன் அமைவது மிகவும் கடினம். சிலருக்கு மட்டுமே அது வாய்க்கும். நடிகர் திலகத்தின் தீவிர ரசிகராக கமல்ஹாசன் இருந்தும் அவருடன் ஒரு நல்ல கதாபாத்திரத்தில் நடிக்கும் வாய்ப்பு தேவர் மகன் படத்தில்தான் கிடைத்தது. இப்போது வரை அந்த படம் பலராலும் பேசப்படுகிறது. ஆனால் சிவாஜியின் அதிக படங்களில் நடிக்கும் வாய்ப்பு ரஜினிக்கு கிடைத்தது. விடுதலை, படிக்காதவன், படையப்பா ஆகிய படங்களில் சிவாஜியுடன் ரஜினி நடித்தார். அதேபோல எம்ஜிஆருடன் சேர்ந்து நடிக்கும் வாய்ப்பு யாருக்கும் கிடைக்கவில்லை. அதற்கு காரணம் அரசியலுக்கு சென்ற பின் அவர் திரைப்படங்களில் நடிப்பதை குறைத்து கொண்டார். ஆனால் ஜெய்சங்கர் போன்ற நடிகர்களுடன் ரஜினி, கமல் போன்றோர் நிறைய படங்களில் நடித்தார்கள். ஆனால் விஜயகாந்துக்கு யாருடனும் இணைந்து நடிக்கும் வாய்ப்பு கிடைக்கவே இல்லை. கடைசி வரை ஒன்மேன் ஷோவாக நடித்துவிட்டு போய்விட்டார். சிவாஜியுடன் வீரபாண்டியன் என்கிற படத்தில் மட்டும் நடித்திருந்தார். நடிகர் திலகம் சிவாஜியும் முடிந்தவரை இளம் நடிகர்களின் படங்களில் நடித்திருக்கிறார். என்னாச ராசாவே என்கிற படத்தில் முரளியுடன் நடித்தார். பூப்பறிக்க வருகிறோம் என்கிற படத்தில் நடிகர் விஷாலின் அண்ணன் விக்ரம் கிருஷ்ணன் சிவாஜியுடன் நடித்திருந்தார். தொன்னூறுகளில் குடும்ப பிரச்சனைகளை அலசி படமெடுக்கும் இயக்குனர் வி சேகர் ஒரு கதை எழுதியிருந்தார். அது மாமனாருக்கும் மருமகனுக்கும் இடையே நடக்கும் பாசப்பிணைப்பு சம்பந்தப்பட்ட கதை. இதில் சிவாஜியும் கேப்டன் விஜயகாந்தும் இணைந்து நடிப்பதாக இருந்தது. ஆனால் உடல்நிலை காரணமாக சிவாஜி அப்படத்தில் நடிக்கவில்லை. ஆனால் விஜயகாந்தும் அப்படத்தில் நடிக்கவில்லை. எனவே ஜனகராஜும் நிழல்கள் ரவி ஆகியோர் அப்படத்தில் நடித்திருந்தனர். இதனால் சிவாஜியுடன் மீண்டும் நடிக்கும் வாய்ப்பு விஜயகாந்துக்கு கிடைக்காமல் போனது. திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.